முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Udyoga Parva பகுதி 105. தலைப்பு செருக்கழிந்த கருடன். Garuda's pride quit. Udyoga Parva section 105, Mahabharata in Tamil. இது பகவத்யான பருவம் 34. இந்த பதிவின் சுருக்கம்: சுமுகனுக்கு நீண்ட ஆயுளை கொடுத்த இந்திரனிடம் கருடன் கோபித்துக் கொள்வது, கருடன் விஷ்ணுவை அவமதித்து பேசுவது, கருடன் செருக்கடிந்து விஷ்ணுவின் பாதம் பணிவது. இந்த கதையை சொல்லி துரியோதனனுக்கு கண்வர் புத்தி புகட்டுவது, துரியோதனன் கண்வரை அவமதிக்கும் வகையில் தொடையில் அறைந்து கொள்வது. இப்பொழுது Udyoga Parva பகுதி 105, செருக்கு அழிந்த கருடன். இப்பதிவிற்குள் நுழைவோம். கண்வர் துரியோதனிடம் சொன்னார். அதே வேளையில், ஓ பாரதா துரியோதனா, நாகனான சுமுகனுக்கு சக்கரன் இந்திரன் நீண்ட ஆயுளை கொடுத்ததை பலமிக்க கருடன் கேள்விப்பட்டான். பெரும் கோபத்தால் தூண்டப்பட்ட ஆகாய உலாவியான அந்த சுவர்ணன் கருடன் தனது சிறகை அடித்து எழுப்பப்பட்ட புயலால் மூன்று உலகங்களையும் அடித்தபடி வாசவனிடம், அந்த இந்திரனிடம் விரைந்து வந்தான். அந்த கருடன் இந்திரனிடம் சொன்னான், ஓ உப்பற்றவனே, என்னை அவமதித்து எனது வாழ்வாதாரத்தில் நீ ஏன் தலையிடுகிறாய்? உனது சுய விருப்பத்தின்படி எனக்கு வரத்தை அளித்துவிட்டு பிறகு அதை நீ ஏன் பறிக்கிறாய்? எது எனது உணவு என அனைத்து உயிரினங்களின் தலைவனால், அந்த பிரம்மனால் முன்பே விதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த தெய்வீக கட்டளையின் குறுக்கே நீ ஏன் நிற்கிறாய்? நான் இந்த பெரும் நாகனை, இந்த சுமுகனை தேர்ந்தெடுத்து அவனுக்கான காலத்தையும் குறித்திருக்கிறேன். ஏனெனில் ஓ தேவா இந்திரா, அவனது உடலின் இறைச்சியை எனது எண்ணற்ற பிள்ளைகளின் உணவாக்க நான் நினைத்திருந்தேன். அவன் உன்னிடம் வரத்தை பெற்றுவிட்டதால் என்னால் அழிக்கப்பட முடியாதவன் ஆகிவிட்டான். எனவே அவனது இனத்தைச் சேர்ந்த வேறொருவனை நான் இனிமேல் எவ்வாறு கொல்ல துணிவேன்? ஓ வாசவா இந்திரா, உனது விருப்பப்படி இப்படியெல்லாம் நீ விளையாடுகிறாயா? இதனால் நானும் எனது குடும்ப உறுப்பினர்களும் என் இல்லத்தின் வேலைகளில் நான் ஈடுபடுத்தி இருக்கும் எனது பணியாட்களும் இறந்து விடுவோம். ஓ வாசவா இந்திரா, அஃது உன்னை நிறைவாக்கும் என நான் நினைக்கிறேன். உண்மையில் ஓ வலனையும் விருத்திரனையும் கொன்றவனே இந்திரா, பலத்தால் மூன்று உலகங்களுக்கும் தலைவனாக இருக்கும் தகுதியிருந்தும் இன்னொருவனுக்கு பணியாளாய் இருக்கச் சம்மதித்த எனக்கு இவை அனைத்தும் தகும், இன்னமும் தகும். எனினும் ஓ மூ உலகங்களின் ஏகாதிபதியே இந்திரா, எனது இந்த தாழ்மைக்கு விஷ்ணுவே காரணம். ஏனெனில் ஓ வாசவா இந்திரா, நான் உனக்கு சமமானவனாக இருந்தும் ஓ தேவர்களின் தலைவா, மூ உலகங்களின் அரசுரிமையும் உன்னிடம் இருக்கிறதல்லவா? உன்னை போலவே நானும் தக்ஷனின் மகளை, அந்த வினதையை எனக்கு தாயாகவும் காசியபரை எனக்கு தந்தையாகவும் கொண்டிருக்கிறேன்.
உன்னைப் போலவே எந்த களைப்பும் இல்லாமல் மூ உலகங்களின் சுமையை என்னாலும் சுமக்க முடியும். எந்த உயிரினத்தாலும் தடுக்கப்பட முடியாத அளவிட முடியாத பலத்தை நானும் கொண்டிருக்கிறேன். தைத்தியர்களுக்கு எதிரான போரில் நானும் பெரும் செயல்களை செய்திருக்கிறேன். திதியின் மகன்களில் சுரூதஸ்ரீ, சுரூதசேனன், விவஸ்வான், ரோசனாமுகன், பிரசருதன், காலகாக்ஷன் ஆகியோர் என்னால் கொல்லப்பட்டனர். உனது தம்பியுடைய, அதாவது விஷ்ணுவுடைய தேரின் கொடிக்கம்பத்தில் அமர்ந்து நான் அந்த தேரை கவனமாக போரில் பாதுகாக்கிறேன். சில சமயங்களில் நான் உனது தம்பியை, அதாவது உனது தம்பி விஷ்ணுவை எனது முதுகில் சுமக்கிறேன். இதன் காரணமாகத்தான் நீ என்னை அவமதிக்கிறாயா? எவ்வளவு பாரம் மிக்க சுமைகளை சுமக்கும் வல்லமை இந்த அண்டத்தில் எவனுக்கு இருக்கிறது? எவன் என்னை விட பலவானாக இருக்கிறான்? மேன்மையானவனான நான் உனது தம்பியையும், அதாவது விஷ்ணுவையும் அவனது நண்பர்களையும் எனது முதுகில் சுமக்கிறேன். எனினும் நான் மேன்மையானவனாக இருப்பினும் எனது முதுகில் தன்னை சுமக்கச் செய்து இதுவரை என்னை அவமதித்து வரும் உனது தம்பியை, அதாவது விஷ்ணுவைப் போலவே எனது உணவில் தலையிட்டு என்னை அவமதித்து எனது கௌரவத்தை நீ அழித்து விட்டாய் என்று இந்திரனிடம் சொன்ன கருடன் பிறகு விஷ்ணுவிடம் திரும்பி, உன்னை பொறுத்தவரை ஓ விஷ்ணுவே, அதித்தியின் கருவறையில் பிறந்தவர்களான ஆற்றல் மிக்கவர்களும் பலமிக்கவர்களுமான அனைவரை காட்டிலும் பலத்தில் நீ மேன்மையானவனாகவே இருக்கிறாய். இருப்பினும் எனது இறகுகளில் ஒன்றை கொண்டே எந்த களைப்பையும் அறியாமல் நான் உன்னை சுமக்கிறேன். ஓ சகோதரா விஷ்ணுவே, நம்மில் யார் பலவான் என்று ஆற அமர சிந்தித்துப்பார் என்றான் கருடன். கண்வர் துரியோதனிடம் தொடர்ந்தார். ஆபத்தை அறிவிக்கின்ற அந்த பறவையானவனின் செருக்கு நிறைந்த வார்த்தைகளை கேட்ட சக்கரந்தாங்கி விஷ்ணு தார்ஷியனை, அதாவது கருடனை மேலும் தூண்டும்படி, ஓ கருடா, மிக பலவீனமான நீ ஏன் உன்னை பலவானாக கருதி கொள்கிறாய்? ஓ முட்டையிடும் இனத்தோனே கருடா, எங்கள் முன்னிலையில் இப்படி தற்பெருமை அடித்துக் கொள்வது உனக்கு தகாது. மூன்று உலகமும் ஒன்று சேர்ந்தாலும் கூட எனது உடலின் எடையை அவற்றால் தாங்க முடியாது. எனது சொந்த எடையையும் உனது எடையையும் தாங்குவது நானே. இப்போது வா, எனது வலதுகரத்தின் எடையை தாங்கி விடு பார்ப்போம். உன்னால் இதை மட்டும் தாங்க முடிந்து விட்டால் உனது தற்பெருமை அறிவுள்ளதாகி சரியானது என்றே கருதப்படும் என்றான் விஷ்ணு. இதை சொன்ன அந்த புனிதமானவன் விஷ்ணு தனது கரத்தை அந்த கருடனின் தோள் மீது வைத்தான். பின்னவன், அதாவது கருடன், அந்த கரத்தின் எடையால் பீடிக்கப்பட்டு வெட்கமடைந்து புலன் உணர்வை இழந்து கீழே விழுந்தான்.
மலைகளுடன் கூடிய பூமி முழு எடையின் அளவுக்கு விஷ்ணுவின் ஒரு கரத்து எடையே இருப்பதை கருடன் உணர்ந்தான். எனினும் எல்லையில்லா பெரும் பலமுடைய விஷ்ணு அவனை மிகவும் துன்புறுத்தவில்லை. உண்மையில் அச்சுதன் விஷ்ணு அவனது அந்த கருடனின் உயிரை எடுக்கவில்லை. அந்த விண்ணதிகாரி கருடன் தாங்க முடியாத சுமையால் பீடிக்கப்பட்டு மூச்சு திணறி தனது இறகுகளை உதிர்க்கத் தொடங்கினான். தன் ஒவ்வொரு அங்கமும் பலவீனம் அடைந்து முழுதாய் கலக்கமடைந்த கருடன் கிட்டத்தட்ட தன் சுய நினைவையே இழந்தான். அந்த சிறகு படைத்த வினதையின் பிள்ளை கருடன் இப்படியே கலக்கமடைந்து கிட்டத்தட்ட நினைவற்று போய் முழுதும் ஆதரவற்ற நிலையில் தன் சிரம் தாழ்த்தி விஷ்ணுவை வணங்கியபடி அவனிடம், அந்த விஷ்ணுவிடம் சொன்னான். ஓ ஒப்பற்ற தலைவா, அண்டத்தையே தாங்கும் பலத்தின் சாரம் உனது இந்த உடலிலேயே வசிக்கிறது. எனவே உனது ஒற்றை கரத்தால் உன் விருப்பப்படி நான் பூமியில் நசுக்கப்பட்டேன். அதில் என்ன ஆச்சரியம் இருக்க முடியும்? ஓ தெய்வீக தலைவா, உனது கொடிக்கம்பத்தில் அமர்பவனும் பலத்தின் செருக்கால் போதையுண்டவனும் தற்போது முழுதும் ஆதரவற்ற நிலையில் இருப்பவனுமான இந்த சிறகு படைத்த உயிரினத்தை கருடனான என்னை நீ மன்னிப்பதே தகும். ஓ தெய்வீக தலைவா விஷ்ணுவே, உனது பெரும் பலத்தை இதற்கு முன்னர் நான் அறிந்ததில்லை. அதன் காரணமாகவே எனது சொந்த பலம் நிகரற்றது என நான் கருதினேன் என்றான் கருடன். இப்படி சொல்லப்பட்ட ஒப்பற்ற விஷ்ணு மனம் நிறைந்து கருடனிடம் பாசத்துடன் சொன்னான், உனது நடத்தை மீண்டும் இதுபோல ஆகாதிருக்கட்டும் என்றான். இப்படி சொன்ன உபேந்திரன் விஷ்ணு தனது பாதத்தின் கட்டை விரலால் சுமுகனை கருடனின் மார்பில் தூக்கி எறிந்தான். ஓ மன்னா துரியோதனா, அக்காலம் முதல் கருடன் அந்த பாம்புடன் அந்த சுமுகனுடன் நட்புடன் வாழ்ந்தான். இப்படியே ஓ மன்னா துரியோதனா, பலவானும் வினதையின் மகனுமான அந்த ஒப்பற்ற கருடன் விஷ்ணுவின் பலத்தால் பீடிக்கப்பட்டு தனது செருக்கு அழிந்தான். கண்வர் துரியோதனிடம் தொடர்ந்தார். இதே வழியில் ஓ காந்தாரியின் மகனே துரியோதனா, நீ எவ்வளவு நாள் பாண்டுவின் வீர மகன்களை போரில் அணுகாதிருக்கிறாயோ அவ்வளவு நாள் வாழ்வாய். வாயுவின் பலம் மிக்க மகனும் அடிப்பவர்களில் முதன்மையானவனுமான பீமனாலும் இந்திரனின் மகனான தனஞ்சயனாலும், அதாவது அர்ஜுனனாலும் போரில் கொல்லப்பட முடியாதவன் எவன் இருக்கிறான்? விஷ்ணு, வாயு, தர்மன், அசுவினிகள் ஆகிய இந்த தேவர்களும் கூட உனது எதிரிகளாகவே இருக்கின்றனர். அவர்களோடு நீ மோதுவது இருக்கட்டும், களத்தில் நிற்கும் அவர்களை நீ பார்க்க கூட திறனற்றவனாவாய். எனவே ஓ இளவரசே துரியோதனா, போரில் உனது இதயத்தை நிலைநிறுத்தாதே. வாசவன், அதாவது வாசுதேவன் கிருஷ்ணன் மூலமாக சமாதானம் ஏற்படட்டும். இப்படியே நீ உனது குலத்தை காப்பதே உனக்கு தகும். இந்த பெரும் முனிவரான நாரதர் விஷ்ணுவின் பெருமையை உணர்த்தும் நான் சொன்ன அந்த சம்பவத்தை தனது சொந்த கண்களால் கண்டிருக்கிறார். சக்கரத்தையும் கதையையும் தாங்குபவனான அந்த விஷ்ணு இந்த கிருஷ்ணனே ஆவான் என்பதை அறிவாயாக என்றார் கண்வர். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் தொடர்ந்தார். அந்த முனிவரின், அதாவது கண்வரின் வார்த்தைகளை கேட்ட துரியோதனன் தனது புருவங்களை சுருக்கி பெருமூச்சு விடத் தொடங்கினான். பிறகு ராதையின் மகன் கர்ணன் மீது கண்களை செலுத்திய அவன் உரக்கச் சிரித்தான். அந்த முனிவரின் வார்த்தைகளை வீணாகச் செய்தவனும் இழிந்தவனுமான அந்த தீயவன் துரியோதனன் யானையின் துதிக்கையை போன்றிருந்த தனது தொடையில் அறையத் தொடங்கினான். பிறகு அந்த முனிவரிடம் சொன்னான், ஓ பெரும் முனிவரே, படைத்தவன் எப்படி படைத்தானோ அப்படியே நான் இருக்கிறேன். எது நேருமோ அது நடந்தே தீரும். எனது வழக்கில் என்ன நடக்க வேண்டும் என்று விதிக்கப்பட்டிருக்கிறதோ அதுவே நடக்க வேண்டும். என்னால் வேறு மாதிரியாக செயல்பட முடியாது. எனவே முட்டாள்தனமான இந்த பிதற்றல்களால் என்னை என்ன செய்துவிட முடியும் என்றான் துரியோதனன். இத்துடன் Udyoga Parva பகுதி 105 செருக்கழிந்த கருடன் இப்பதிவு நிறைவுற்றது.